வணக்கம், இது Tamil puyal channel. நான் உங்கள் arukalaichelvan. இந்த சேனலை நீங்கள் அருள் கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி முதலில் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று நான் இரண்டு நபர்களை சந்தித்தேன். என்னை சந்திக்க வந்திருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்றால், நான் 1977 முதல் 1980 மார்ச் வரை neyveliயில் உள்ள ஒரு பள்ளியில், ஆங்கில வழி பள்ளியில் வேலை செய்தேன். அப்போது என்னிடம் 5ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படித்த இரண்டு மாணவர்கள் என்னுடைய கிராமத்தின் பெயரையும் என்னுடைய பெயரையும் மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு என்னுடைய கிராமத்திற்கு வந்து என்னுடைய செல் நம்பரை வாங்கி என்னிடம் தொடர்பு கொண்டு என்னை பார்க்க சிதம்பரம் நகருக்கு நேரடியாக வந்துவிட்டார்கள். அவர்களை பார்த்தவுடன் எனக்கு அவர்களை அடையாளம் கண்டுபிடிக்க இயலவில்லை. அவர்கள் அறிமுகப்படுத்தி கொண்டதற்கு பிறகு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அப்போது எடுக்கப்பட்ட ஏறக்குறைய 1979ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட அந்த குழு படத்தையும் அந்த வகுப்பு படத்தையும் எடுத்து பார்த்தேன். அவர்கள் இருவரையும் அடையாளம் கண்டு கொண்டேன். ஒருவர் தாயுமானவர், இன்னொரு மாணவர் அசோகன். இருவரும் 45 ஆண்டுகளுக்கு பிறகு என்னை கண்டுபிடித்து வந்து பார்த்தது ஒரு ஆசிரியர் என்ற முறையில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுத்தது. மிக்க மகிழ்ச்சியோடு அவர்களிடம் பேசி கொண்டிருந்தார்கள். அந்த விவரங்களை நேயர்களுக்கு அளிப்பதில் நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய மகிழ்ச்சியில் நீங்களும் பங்கு பெறுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கங்க.
சார் வந்து என்னுடைய பள்ளி ஆசிரியர். அங்கே எல்லாம் வந்து sriaurobindovidyalaya பள்ளியில் வந்து தமிழ் ஆசிரியர். எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசான்.
நன்றி சார். உங்களை பற்றி?
நான் வந்து அசோகன். neyveli Aurobindo Vidyalaya ஸ்கூலில் படிக்கும்போது சார் எங்களுக்கு டீச்சராக இருந்தாங்க. அந்த சார் எங்களுக்கு அப்போயே ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப நாளைக்கு கழித்து வரோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்கள மஞ்சள் கொள்ளைங்கிற ஊரில் போய் தேடி கண்டுபிடிச்சி நான் அட்ரஸ்.
எந்த வருடம் சார் நீங்கள் படிச்சீங்க அரவிந்தோ பள்ளியில்?
படித்தது வந்து 1976 7 அது மாதிரி இருக்கும்.
ஆல்மோஸ்ட் 25 இயர்ஸ், 40 இயர்ஸ் ஆயிடுச்சு.
40 இயர்ஸ் 40 இயர்ஸ் தாண்டி ஆயிடுச்சு.
45 வருஷம்.
45 வருஷம். ஓ, 45, இதில் ஒரு 25, அதில் ஒரு 20.
இப்போ 45 இயர்ஸ் ஆயிடுச்சு.
Okay, 50 40.
ஆமாம், 45 இயர்ஸ் ஆயிடுச்சு.
Okay, fine sir.
நான் என் வேலையாக வெளியூர் போகும்போது சாரை மஞ்சள் கொள்ளைங்கிற ஊரில் போய் விசாரித்து பார்த்தேன்.
சாரை தொடர்புலேயே இருந்துட்டு இருக்கீங்களா இல்லை இப்போ எடை?
தொடர்புலலாம் இல்லை, தொடர்புலாம் கட் ஆகிடுச்சு.
ஓகேங்க.
சரி போய் பார்ப்போமே, மஞ்சள் கொள்ளைன்னா சின்ன கிராமமாக தானே இருக்கும், கேட்டால் சொல்லிவிடுவாங்க அப்படின்னு போய் கேட்டால் இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வீட்டை காமிச்சாங்க.
ஓகேங்க.
இங்கே தான் வருவாங்க, ஃபோன் நம்பர் வேணால் தரேன்னு சொன்னாங்க. உடனே ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்க.
நல்லதுங்க.
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நான் பேசி பார்த்தா எடுக்கல. அப்புறம் திருப்பி போய் இன்னொரு வாட்டி அடித்தேன். அப்போ சார் அட்டன் பண்ணாங்க, ஃபோன் அட்டன் பண்ணாங்க. இங்கே தான்ப்பா இருக்கேன், உடனே வாப்பான்னாங்க. சரி திருப்பி போய் பார்த்து பேசிவிட்டு அப்புறம் நான் ஊருக்கு போயிடணும்.
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக இருந்திருக்கும்.
ஆமாம், ரொம்ப ஆமாம்.
சார், நீங்கள் எங்கே பணிபுரியுறீங்க இப்போ சார்? இப்போ
நான் வந்து marine,
super super sir, super.
shipping line.
தாங்கள் வந்து
நான் வந்து நாச்சியார் கோயில் குத்து விளக்கு வியாபாரம்.
ஓ, கும்பகோணம். கும்பகோணத்தில் இருக்கீங்க.
கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோயில் ஊர். பாத்திர கடைகளுக்கு விளக்கு போடுறது வியாபாரம்.
Okay sir.
எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியான நேரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமான நேரம்னு ஒன்று இருக்கும். அது அந்த நேரம் இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து என்ன தேதி? 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைக்கி எனக்கு. என்ன காரணம்னாக்கா, நான் 1977 80 வரலையும் வந்து neyveliயில் அரவிந்த வித்யாலயன்னு ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலில் வந்து நான் வேலை செஞ்சேன். அப்போ எனக்கு வயசு வந்து 22 23 வயசு இருக்கும். அப்போ வேலை செய்யும் பொழுது என்கிட்ட நிறைய மாணவர்கள்லாம் படித்தாங்க. அந்த மாணவர்கள் ஒரு 2 பேர் வந்து திடீர்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ணேன்னு எனக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. யார் இதுன்னு எனக்கு சரியாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, அவங்க பேசுனதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அவங்க பேரெல்லாம் சொன்னாங்க. பேர் ஓரளவு எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போ அந்த நேரத்தில் வந்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துருந்தோம். அந்த ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்தேன். பார்த்து அவங்கள வந்து என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு வந்து இன்றைக்கி நான் அவங்கள வந்து சந்திக்க போகிறேன் சார், எங்கே சார் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த சேம்பரத்தில் இந்த இடம் இருக்கணுன்னே இன்றைக்கி என்னை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து 45 வருஷம் கழித்து, அப்போல்லாம் அவங்க வந்து ஒரு 11 வயசு 12 வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு. இருந்தாலும் கூட என்னை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நினைவு வச்சுக்கிட்டு எப்படியோ என்னை கண்டுபிடிச்சி என்னை பார்க்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நீண்ட நாள் கழித்து அவங்கள பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் மேலே வந்து ஒரு ஆசிரியருக்கு வந்து இதை விட வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள் இருக்க முடியாது. ஒரு பழைய மாணவர்கள் வந்து, அதுவும் சிறு வயதில் வந்து என்கிட்ட படித்த அந்த மாணவர்கள்லாம் வரும்பொழுது, பெரிய மாணவர்கள் கல்லூரியில் படிக்க உள்ள அவங்க பேராசிரியர்லாம் பார்க்குறது அது வந்து வேறு விஷயம். இருந்தாலும் வந்து ஒரு 4வது 5 6 7 வகுப்புகளில் படித்த மாணவர்கள் ஒரு 45 வருஷம் கழித்து ஒரு நல்ல நிலையில் இருக்கும்பொழுது என்னை வந்து பார்க்கும்பொழுது, இப்போ எனக்கு வந்து நான் வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பணியாற்றி இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகி 2012 ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி என்னை வந்து பார்க்க வந்திருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவங்க என் மேலே வச்சுருக்கக்கூடிய காட்டக்கூடிய அன்புலாம் என்னை வந்து மகிழ்ச்சி அடைய வச்சுது. என்னால் அவங்கள வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. என்ன அவங்க வந்து ஓரளவு அடையாளம் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து அந்த ஃபோட்டோலாம் வச்சு பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி. 1977, 78, 70, 80 வரலையும் நான் அங்கே வேலை செஞ்சேன். உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்தேன். நீங்கள் ரொம்ப பார்க்க வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பழைய நினைவுகள்லாம் வருது. உங்களெல்லாம் நல்லா நினைவு இருக்குது எனக்கு. பேசு இப்போ வந்து என்னால் வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாலும் கூட உங்களோட பெயர் எல்லாம் ரெண்டு பேரும் பேரும் நல்ல நினைவு இருக்குது. நான் வந்து பாடம் எடுத்ததெல்லாம் கூட நல்ல நினைவு இருக்குது எனக்கு. இப்போ எனக்கு வந்து நான் 72 வயசு ஆகிடுச்சு. நான் இப்போ 24, 23 வயசில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு என்னை பற்றி ஞாபகங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
அது சொன்னீங்கன்னா எனக்கும் ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும் போல சொல்லுங்கள்.
எனக்கு வந்து சார் எப்படா இந்த தமிழ் கிளாஸ் வரும் எப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் பீரியடை வந்து எப்போ வரும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த வகுப்பு இருக்குல்ல சார், ஒரு மாதிரி அதை எப்படி சொன்னால் ஒன்று மனசில் பதியும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக அப்படி ஜஸ்ட் ஒரு அப்படி ஒரு விளையாட்டுத்தனமாக சொல்லி கொடுப்பீங்க.
ம். ம். ம்.
ரொம்ப ஒரு ஆசிரியர் அப்படிங்களா இல்லாமல் ஒரு நட்பு முறையில் பசங்களோட வந்து பழகி அதை நீங்கள் எங்களுக்கு போதிச்சதை வந்து நாங்கள் இன்றைக்கும் தமிழை மறக்காமல் இருக்கோம்.
ம். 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 ம்.
எப்போ இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹிந்தி ஓரளவுக்கு எழுதுவேன், படிப்பேன், பேசவும் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா என்னுடைய தொழில் முறையில்.
ஆ, ஆ.
ஆனாலும் எனக்கு அந்த தமிழ் மீது இன்றைக்கி இருக்கிற பற்று அப்படின்னு சொன்னால் அது அடிப்படை காரணம் நீங்கள் தான்.
ம். ரொம்ப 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 மகிழ்ச்சி.
அது உண்மைதான் சார்.
நான் மேத்ஸு தமிழ் எடுப்பேன்.
நான் இன்னைக்கு
தமிழ் கொஞ்சம் ரொம்ப நானே ஆர்வமாக அப்போ கிளாஸ் எடுப்பேன்.
நான் ரெண்டாவது சார், நான் இன்றைக்கு வந்து தமிழர்கள் இப்போ நாங்கள் வேலை செய்யக்கூடிய பகுதிகளில் தமிழர்கள், தமிழால் இணைவோம், இப்படி சில குரூப்லாம் இருக்குது.
ஆமாம். ம். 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 ஆ, ஆ. ம். ம்.
அதில் வந்து நான் வந்து சில தமிழ் ஆர்வலர்களை வந்து நான் அதை சேர்க்குறோம்.
ம். ஓஹோ! ஓ, ஓ.
அதை கண்டிப்பாக சார்.
இப்போ நீங்கள் ஷிப்பில் வேலை செய்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
கப்பலில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. சீஃப் ஆஃபீஸராக சீஃப் ஆஃபீஸராக கப்பலில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், சீஃப் ஆஃபீஸர். ஆமாம் சார்.
வெளிநாடுகள்லாம் கப்பல் போகும், எல்லா நாட்டுக்கும் போயிட்டு ம்.
வெளிநாடுகள் வந்து சார் இப்போதைக்கு இல்லை, முன்னாடி இருந்தது.
ம். ம்.
இப்போ நான் கோஸ்டல் ஷிப் தான் சார்.
ம்.
இப்போ வந்து நான் கோஸ்டல் ஷிப்னாக்க எங்கள் வெளிநாடு அப்படின்னு சொன்னால் இலங்கை, மியான்மார், அப்புறம் பங்களாதேஷ், அப்புறம் இந்தியா, இவ்வளோதான்.
கோஸ்டல். ம். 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 சரி.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
தங்களுடைய பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பேர் அசோகன்.
சார், இவ்வளவு நாள் கழிச்சு நம்மளுடைய ஐயா வந்து சந்திச்சிருக்கீங்க.
45.
உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்துச்சு? நீங்க
ரொம்ப அது ரொம்ப நாள் கழிச்சு சாரை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு, மகிழ்ச்சியான தருணமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில neyveliயில் அரவிந்தா ஸ்கூலில் படிக்கும்போது எங்களுக்கு தமிழ் பாடம் எடுப்பாங்க, ரொம்ப நல்லா எடுப்பாங்க.
சரி.
நான் அப்போலேருந்து எங்கள் சார் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதை உண்டு. ரொம்ப நல்லா கிளாஸ் நல்லா எடுப்பாங்க.
ஐயா ரொம்ப ஈடுபாடாக அந்த வகுப்புக்கு எல்லாருமே போயிடுவோம் அப்படின்ற போல சொன்னாங்க சார், சொன்னாங்க.
ஆமாம், எல்லாருமே எங்களுக்கு வந்து ஹிந்தி வந்து தேர்ட் லாங்குவேஜ் இருக்கும்.
ஓகே,
அப்போ தமிழ் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஹிந்தியோட தமிழ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு.
அதனால சாருடைய கிளாஸை மிஸ் பண்ணாம போயிடுவீங்க.
சார் எப்போ கிளாஸ்
எந்த நேரமா இருந்தாலும் லேட்டா இருக்கிறதால ரொம்ப மகிழ்ச்சியா போயிடுவீங்க.
ஆமாம்.
இவ்வளவு
சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. இப்போ நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன ஊரில் இருக்கீங்க இப்போ?
நான் வந்து கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோயில், அந்த ஊரில் குத்து விளக்கு உற்பத்தி பண்ணி வெளியூருக்கெல்லாம் போகுங்க.
ம் ம் ம். ஓ, குத்து வெளியூருக்கு.
நிறைய பேருக்கு அந்த ஊரில் அதான் வியாபாரம். இப்போ இது நானும் அந்த குத்து விளக்கு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ ஓ ஓ, அப்படியா? ஆ ஆ ஆ ஆ
பாத்திர கடைகளுக்கு போய் விளக்கு போடுறது, ஒரு 2-3 கடைகளுக்கு போடுறது, அது மாதிரி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆ. ரொம்ப சந்தோஷம். 45 வருஷம் கழிச்சு உங்களெல்லாம் பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
பழைய நினைவுகள்லாம் எனக்கு வருது, அப்படியே ஞாபகம் வருது.
மன நிறைவுடன் அவர்களுக்கு நான் எழுதிய சிறுகதை புத்தகங்களையும் பயணக்கட்டுரை புத்தகத்தையும் அவர்களுக்கு பரிசாக, அன்பு
அதில் வந்து
இது நான் எழுதின புத்தகம் 2 புத்தகம் தான் இருக்குது.
பரிசாக அளித்தேன். அவர்கள் அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார்கள்.
இன்னொரு புக்கு ஸ்டாக் இல்லை.
இதுபோன்று உங்கள் வாழ்க்கையிலையும் ஆசிரியர்கள் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கும்.
சந்தோஷம். ஸ்டாக்கு ரொம்ப கம்மி, இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
வேறு பணிகளில் இருந்தாலும் கூட பணி செய்தவர்களை இதுபோல் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கும். Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் நான் பெரிதும் வரவேற்கின்றேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.